யாருக்கெல்லாம் சிம்மத்திலேயோ தனுசுலேயோ கும்பத்திலேயோ துலாத்திலேயோ சனி குரு ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா புதன், இந்த மூணு கிரகம் இருக்கிறதோ அவங்களுக்கு கண்டிப்பாக தொழில் நஷ்டம் ஏற்படும்.
ம். ம்.
பங்கு சந்தையில் பண இழப்பு ஏற்படும். உங்கள் ஜாதகத்தை கட்டத்தை எடுத்து பாருங்க. நான் சொன்ன இடத்துல இந்த சனி குரு ரொம்ப இம்பார்ட்டன்ட். புதன்கிறது ட்ரேடிங்காக சொல்கிறேன், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம். ம்.
சரி சார், இப்படி இருந்துருச்சு சார், நான் வந்து கும்பராசியாக இருக்கேன், லாங் டைமில் இன்வெஸ்ட் பண்ணி, லாங் டைம்னா நினச்சிக்கிறாங்க பத்து வருஷம்னு.
ம்.
இப்போல்லாம் வந்து ஆறு மாதம்னாலே லாங் டைம் கொடுக்குறீங்க அப்படிம்பாங்க. நம்ம வந்து இந்த கிரக சேர்க்கையெல்லாம் முடிஞ்சு தாண்டி போகிற மாதிரி ஒன்றரை வருஷத்துல ஒரு ஸ்டாக் நல்லா தேர்ந்தெடுத்து வச்சு, சார் நான் கல்யாணத்துக்காக, பொண்ணு கல்யாணத்துக்காக பண்ணிகிட்ருக்கேன், இல்லை வந்து பையன் காலேஜ் ஃபீஸ்க்கு, இல்லை வந்து அப்ராட் அனுப்புறதுக்கு, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அப்படி பிளான் பண்ணிங்க. மந்த்லி மந்த்லி இன்கம் எதிர்பார்க்காதீங்க, வராது.
ம். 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 ம்.